திமுக சார்பில் திட்டமிடப்பட்ட ஊராட்சி சபை கூட்டம் தமிழகம் முழுக்க இன்று தொடங்கியிருக்கிறது. திருவாரூர் மாவட்டம் புலிவலம் கிராமத்தில் நடந்த கூட்டத்தில் stalin பங்கேற்றார். இந்த கூட்டத்தில் பங்கேற்க நேற்று இரவு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து காரைக்கால் எக்ஸ்பிரஸில் கிளம்பினார் stalin. முதல் வகுப்பு கூப்பே stalin உக்காக புக் செய்யப்பட்டிருந்தது. ரயில் பிளாட்பாரத்தில் 8:55 மணிக்கு வந்து நின்றதுமே stalin வீட்டிலிருந்து ஒரு டீம் வந்தது. stalin பயணிக்கும் அந்த கூப்பேவை ஒரு முறை கிளீன் செய்து ரூம் ஸ்ப்ரே அடித்தது. படுக்கை விரிப்புகள், தலையணை உள்ளிட்டவை வீட்டிலிருந்து கொண்டு வந்ததை போட்டு தயார் செய்தார்கள். 4 பேர் பயணிக்கும் கூப்பேவில் stalin உம் மா சுப்பிரமணியனும் மட்டுமே பயணம் செய்தார்கள். மா சுப்பிரமணியனுடன் இரவு நீண்ட நேரம் பேசிக்கொண்டேதான் இருந்தாராம் stalin. அப்போது கலைஞரின் ரயில் பயணம் பற்றிய சில விஷயங்களையும் stalin பேசியதாக மா சுப்பிரமணியன் தனக்கு நெருக்கமானவர்களிடம் சொல்லியிருக்கிறார். என்னதான் சொகுசான காரும் சீக்கிரம் போக விமானமும் இருந்தாலும் தலைவர் கடைசி வரையிலுமே ரயில் பயணத்தை தான் அதிகம் விரும்பினாரு. ரயில்ல போறது அவருக்கு அவ்வளவு பிடிக்கும் என்று stalin சொல்லியிருக்கிறார். திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கும் புலிவலம் கிராமத்தில் முக்கிய ஏற்பாடுகளை மாவட்ட திமுக சார்பில் பிரமாண்டமாக செய்திருந்தார்கள். அதுவும் மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் பார்த்து பார்த்து செய்திருந்தார். ஊராட்சி சபை கூட்டம் என்றாலும் திமுகவினர் தான் அதிகம் திரண்டிருந்தார்கள். stalin உட்காரும் இடத்திற்கு நேராக பெண்களே அதிக அளவில் இருக்கும்படியும் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அத்துடன் stalin பேசும்போது யாரும் எதிர்கேள்வி கேட்டுவிடக்கூடாது என்பதால் திமுகவை சேர்ந்த பெண்களையே முடிந்தவரை நிரப்பியிருந்தார் கலைவாணன். கூட்டத்தினருக்கு மீடியாவின் கேமராக்கள் இடையூறாக இருக்கக்கூடாது என்பதால் 4 தென்னை மரங்களுக்கு இடையில் பரண் போல அமைத்து அதன் மீது மீடியா டீமை நிற்க வைக்கும் ஐடியாவை கொடுத்தது OMG group. அதன்படியே அந்தரத்தில் நின்றிருந்தது மீடியா டீம். கூட்டத்தில் stalin பேசியதை Minnambalam த்தின் ஒரு மணி பதிப்பில் செய்தியாக வெளியிட்டிருக்கிறோம். அவர் பேசிய பிறகு நடந்ததை இங்கே சொல்கிறோம். உங்க கிராமத்துக்கு இப்போதைக்கு உடனடி தேவை என்ன, நீங்க யாரு வேணாலும் கேட்கலாம் என stalin கேட்க கூட்டத்தில் இருந்த பெண்களில் சிலர் பேசினார்கள். கஜா புயலால் பாதிக்கப்பட்ட எங்களுக்கு அரசு எந்த உதவியும் செய்யவே இல்லை, திமுக காரங்க தான் வந்து உதவி செஞ்சாங்க என ஒரு பெண்மணி புகழ்ந்தார். பேசிய எல்லோருமே அதிமுக அரசை குறை மட்டுமே சொன்னார்கள். இன்னும் சிலர் ரோடு வசதி வேண்டும் என கேட்டார்கள். கூட்டம் முடிந்த பிறகு பூண்டி கலைவாணனை அழைத்து பேசிய stalin, இந்த கூட்டத்தோட நோக்கம் உங்களுக்கு புரிஞ்சதான்னு எனக்கு தெரியல. கட்சி பேதம் இல்லாம எல்லாரையும் இந்த ஊராட்சி சபை கூட்டத்துக்கு வரவழைக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். வந்த எல்லாரும் நமக்கு ஜால்ரா மட்டும்தான் அடிச்சாங்க. கட்சிக்காரங்களை மட்டும் சேர்த்துக்கிட்டு ஒரு கூட்டம் நடத்துறதா இருந்தா அதுக்கு நான் வர வேண்டிய அவசியமே இல்லையே. எல்லா தரப்பு மக்களும் வரணும்னு தான் இந்த கிராம சபை கூட்டம் என்ற ஐடியாவையே உருவாக்கணும். இனி நடக்க போற கூட்டத்தையாவது அப்படி நடத்துங்க. கட்சி கூட்டம் மாதிரி ஊராட்சி சபையை நடத்த வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு தமிழகம் முழுக்க நடந்த கிராம சபை கூட்டங்களின் படங்களை அனுப்பச் சொல்லி பார்த்திருக்கிறார். பல கிராமங்களில் கூட்டத்தில் உட்கார்ந்தவர்கள் கையில் முற்றுப்புள்ளி வைக்கும் நேரம் தமிழகத்தின் அவல நிலைக்கு என்ற தட்டிப்போடு கொடுத்திருந்தார்கள். அந்த போட்டாவை பார்த்ததும் டென்ஷன் ஆகிவிட்டாராம் stalin. நாம என்ன சொல்றோம்னு யாருக்கும் புரியலையா, இல்ல புரிஞ்சும் அவங்க இஷ்டத்துக்கு பண்றாங்களா? தட்டி போடு கையில வச்சு உட்கார இங்க என்ன திமுக கூட்டமா நடக்குது என்று சத்தம் போட்டாராம். குன்றத்தூர் அருகே ஆதனூர் ஊராட்சியில் தாமோ அன்பரசன் தலைமையில் கூட்டம் நடந்திருக்கிறது. அங்கேயும் தட்டி போடு கையில் இருந்திருக்கிறது. அன்பரசனை தொடர்பு கொண்டு இது சம்பந்தமாக பேசி கடிந்து கொண்டாராம் stalin. இனி நடக்க போகும் கூட்டங்களில் இப்படி இருக்கக்கூடாது என கடுமையாக அட்வைஸ் கொடுத்திருக்கிறாராம்.
Minnambalam Youtube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.